வணக்கம் மக்களே, என்னோடய கருப்பு செல்லத்துக்கு indicater வாங்கலான்னு pudupet வந்திருந்தேங்க. அடிக்கடி நம்ம பார்க்கிங்கில் நிறுத்தும் போது வண்டி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், அடிக்கடி உடஞ்சிரும். ஸோ அதனால் இந்த மாடல் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். இங்கே வந்திருக்கும் போது king automotive பார்த்தேன். ஸோ அந்த ஷாப்பில் வாங்கினேன், பாருங்கள்.
வந்து வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸ் உங்களுக்கு.
ஆ,
வந்து வெளியில் வாங்குறத விட இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, ஏன்னா நம்ம மார்க்கெட் இதில் ஃபுல்லாக சவுண்டில்.
ஆமாம், ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ, ஓகே,
அதனால் நீங்கள் நம்பி வரலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படியானா நீங்கள் வாங்குங்க. வெளியே விசாரிச்சுட்டு கூட வாங்குங்க.
சரி. ஆ,
இப்போ இந்த indicater பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து 450 ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்,
நான் உங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் 300 ருபீஸ் கொடுக்குறேன். ரெண்டு கலர் வரும்.
ஓகே. அது லைட்டை எரிய வச்சு காட்டலாமா?
சரிங்களா? ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம். இது பாருங்கள், இது வந்துட்டு பார்க்கிங் லைட்டோட வருது. இது பார்க்கிங் லைட்டோட வர்ற indicater. இது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த பேரிங் indicater R15லாம் வருது இல்லை, R15 bearing வருது இல்லையா, அந்த மாதிரி வண்டிங்களுக்கு இது போடுறது.
ஆ,
இதை பாருங்க.
ஒரே நிமிஷம், அப்படியே என் வண்டியில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், என் வண்டியில் இந்த சைடில் இருக்கு இல்லையா, அதோ இந்த மாதிரி வரும்போது உடஞ்சிருது அடிக்கடி, இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுக்காக தான் இப்போ வந்து இந்த இது வந்து சைடில் ஒட்டிடலாம். ரெண்டு கலர் இது எல்லோ வருது பார்த்தீங்களா?
ஆமாம், இது வந்துட்டு indicater இது.
ஆ,
அப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் லைட்டும் வந்துடும்.
ஓகே, ரெட்டு.
நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். பார்க்கிங் லைட்டையும் அப்புறம் வந்து இதையும் கூட இப்படி ஒன்றா கூட வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஆ, இப்போ இதெல்லாம் ஒன்றா வந்துடும். ஆ, ஓகே, Super super.
ஆமாம், எல்லாமே வச்சுக்கலாம். பிளிங்க் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு வண்டி.
So இந்த மாதிரி அந்த indicator காட்டுங்க. புதுசு புதுசாக பாருங்கள், மாடல் நிறைய வச்சுருக்காரு.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று வந்துருக்குதுங்க. இன்னைக்கு வந்த மாடல் இது.
ஆ ஆ
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் வருங்க. அதில் 3 கலர் வரும்.
ம்,
இப்போ இன்னைக்கு வந்துருக்குது மாடல் இது. நீங்கள் வெளியில் மேக்ஸிமம் இதை பார்த்தே இருக்க முடியாது.
ஆ,
இந்த indicator நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே.
லேட்டஸ்ட்டாக யாருமே போடாத வேணும் அப்படின்றவங்க இந்த indicator நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம்,
ரொம்ப நல்லா இருக்கும் அது. பாருங்கள், ஜஸ்ட்டு.
டூ வே மாதிரி இருக்குது ரெண்டு பக்கமும்.
ஆமாம், ரெண்டு பக்கமே இது வரும். சொல்ல மாதிரி ரெண்டு பக்கமும் வரும். இது பாருங்க, இது வந்து பார்க்கிங்.
ஆ,
இது 4 பக்கமும் நீங்கள் பிரேக்கில் காலை வைக்கும்போது 4 பக்கமும் இந்த மாதிரி மல்டி கலர் அது பாட்டு ரன் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே.
அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓ,
indicator போட்டிங்கன்னா இப்படி பிளிங்க் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம் ம், RGB colour மாதிரி வருது எல்லாமே.
ஆமாம், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது டிஆர்எல் இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆஹா,
4 பக்கமும் indicater ஏதோ பிரேக்கில் காலை வைக்கும்போது இந்த மாதிரி யூனிவர்சல் எந்த வண்டி வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஆனால் இது யூனிவர்சல் தான் இல்லையா? எந்த வண்டிக்கு வேணால் போட்டுக்கலாம் நம்ம.
அழகாக இருக்கும்.
Okay okay. So இது ஒன்று. ஸோ இதை தாண்டி மற்றபடி நம்மக்கிட்ட வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா
எல்லாம் எல்லாமே இருக்குதுங்க, எல்லாமே இருக்குது. லிவர் இருக்குது, அட்ஜஸ்டபிள் லிவர் இருக்குது.
இந்த லிவர் வச்சுருக்கீங்களே, brake lever, hand brake lever.
ஆமாம், adjustable liver. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபான்பாங்க.
ஆஹா,
இது நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ், 500 ருபீஸ் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோர்க் ரப்பர் ஃபோர்க் ரப்பர் இது பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தான்.
ஆ, ஃபோர்க் ரப்பரு.
வெறும் 200 ரூபா தான், 200 ருபீஸ்.
ஆ ஆ,
ரெண்டு ஃபோர்க் வரும். ரெண்டு கலர் கூட இது இருக்குது பாருங்க.
கலர் வேறு வேறு வருமா? இதே கலர்
இந்த மாதிரி கலர் கூட இருக்குது.
பிளாக்கு. ஆ,
பிளாக்கு ப்ளூ இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி இருக்குது.
ஸோ இது வந்து நம்ம கியர் லிவர் இல்லையா?
ஆமாம், லிவர் காலில் நம்ம கியரை ஷிஃப்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான ஷூ.
கியர் ஷிஃப்டட். இந்த ஷூ அடிக்கடி போட்டு பிஞ்சிரும், எனக்கே அது இருக்குது.
ஆமாம் ஆமாம், அதுக்காக வேண்டி இது அந்த மாதிரி.
ஆஹா, ஓகே. டேப்பரு.
வேறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிகேட்டர்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இண்டிகேட்டர் வெரைட்டிஸ்.
இதெல்லாம் அந்த பின்னாடி உட்கார்றதுக்கு சீட்டு பின்னாடி வைக்கிறதா? ரேசருக்கு யூஸ் ஆகும். ரேஸ் பைக் இது பண்ணுறவங்களுக்கு.
இது வந்து ரேடியேட்டர் கார்டு.
இது என்னப்பா இது?
அது வந்து ஃபுல்லாக சைலன்சர். அது சைலன்சர் பார்த்தீங்கன்னா சைலன்சர், அந்த சைலன்சர்லாம் பார்த்தீங்கன்னா பீட் சைலன்சர்பாங்க.
எக்ஸாஸ்டரா?
பீட் சைலன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 ரூபா 3000 ரூபா.
ஆஹா.
எங்கள் இடையில வெறும் 1500 ரூபா தான்.
ஓ சரி சரி சரி.
வெறும் 1500 ரூபா. அது மாதிரி ரேடியேட்டர் கார்டு இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350 ருபீஸ் தான். ஓன் மேனுஃபேக்சரிங், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி இது.
ம் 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 ம். சரி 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 சரி.
சரிங்களா?
நம்ம கடையோட லொக்கேஷன் எப்படி?
இது பார்த்தீங்கன்னா அந்த காயலாங்கடை மார்க்கெட் வந்து ஆப்போசிட் ஹாரிஸ் ரோடு. நீங்கள் அங்கேருந்து மவுண்ட் ரோட்லேருந்து வரீங்கன்னா அந்த கூவாத்தை கடந்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்குது நம்ம கடை.
ஆ ம். சரி.
போலீஸ் பூத்தை தாண்டோன்னே லெஃப்ட் சைட்லேயே இருக்குது நம்ம கடை.
ஓகே.
தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தாலே king automotive அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்கோம் பாருங்கள்.
சரி. நான் இவரோட கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன்.
நீங்கள் ஒரு 10 கடையை விசாரிச்சுட்டு கூட வாங்க. எல்லா கடையும் காட்டிலும் என் கடை கம்மியாக தான் இருக்குங்க.
ஓகே.
சரிங்களா? அதனால் அதை நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வரலாம்.
சரி.
வந்து உங்களுக்கு வந்து அது மாதிரி ஃபிட்டிங் சார்ஜஸும் பார்த்தீங்கன்னா வெரி, அதுக்கும் வந்துட்டு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து கமிஷன் வைக்கிறாங்க.
ஆ ஆ.
இப்போ 100 ரூபா வாங்குற இடத்துல அதுக்கு வந்து 150 ரூபா வச்சு கமிஷன் வைப்பாங்க. நம்மகிட்ட அப்படி கிடையவே கிடையாது.
ம் ம் ம்.
நீங்களாக டேரெக்டாக போயிட்டு மாற்று ஆள்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். எனக்கு 50 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, 20 ரூபா நீங்கள் பேசிக்கலாம்.
ம்.
எல்லாமே ஓப்பன் தான், எதையுமே ஒளிவு மறைவுலாம் கிடையாது. மாற்ற இடத்துக்கு ஒரு கமிஷனு, பொருள் ஒரு கமிஷனு, அதெல்லாம் நாங்கள் பண்ணுறதே கிடையாது.
ஆ. இப்போ அதை மாட்டுறதுன்னா நான் அது மெக்கானிக் நாங்கள் ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எங்களுக்கு.
சரிங்களா? அது ஆமாம், அது உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட நீங்கள் மாட்டிக்கலாம்.
ஆ.
இங்கே மாட்டுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இங்கே மாட்டுற ஆளுக்கு வந்து இப்போ 150 ரூபான்னா கடைக்காரங்க ஒரு 50 ரூபா கொடுத்துருவாங்க.
Okay okay. ஆ
அந்த மாதிரி அதெல்லாம் நான் பண்ணுறதே கிடையாது.
ஆ ஆ.
எல்லாமே ஓப்பன் டாக் தான்.
சரி.
நீங்கள் போய் பேசிக்கோங்க.
ஆ.
சரிங்களா?
சரி சரி. அதான் ஆக்சுவலாக நான் இவர்கிட்ட வந்து நான் பொருள் வாங்கிட்டு பேசும்போது கூட அதான் சொல்லியிருந்தோம்.
அந்த மாதிரி.
ஏன்னா அந்த யூடியூப்பில் போடுறாங்கிறதுக்காக நீங்கள் நான் <laughs>
ஆமாம், 1 லட்ச ரூபா வந்து வீடியோ போடுறது 1 லட்ச ரூபான்றாங்க. 1 லட்ச ரூபா வீடியோ போட்டு அதை காசு எங்கே எதில் வைப்பாங்க உங்களுக்கு?
ஆ.
அதில் தான் வைப்பாங்க, பொருளில் தான் வைப்பாங்க.
அதான் அதான்.
ஸோ அது வந்து அல்டிமேட்டாக உங்கள் தலையில் தான் விடியுதுன்றதை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கோங்க.
ஸோ ஏன்னா நானும் இந்த சேனல் பண்ணுறதுக்கு முன்னாடி.
விசாரிங்க முதல். யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த வீடியோ கூட நாங்கள் போடுறோம், விசாரிங்க. விசாரிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் வாங்குங்க.
ஆ.
அவர் சொல்லிட்டாரு அப்படின்றதுனால தயவுசெய்து வராதீங்க.
கரெக்ட்.
எந்த வீடியோக்காரனும் சும்மா போடுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் எதுவுமே நான் 5 பைசா கூட கொடுக்கல.
அதான் அதான்.
வந்து நின்னார், அவர் பார்த்தாரு, அவர் பிடிச்சிருந்தது, ரேட்டு கம்மியாக இருந்தது, ஜனங்கள் நம்ம சொல்லணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
ம். ஆமாம்.
அவ்வளோதான். ரேட்டு கூட அவருக்கு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறத அவங்க நீங்கள் வந்தீங்கன்னா என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு தான் அவருக்கும் கொடுப்பேன். நீங்கள் கமர்ஷியலில் கூட போய் பார்த்துக்கோங்க.
அதான்.
அதை பற்றி எனக்கு பிரச்சனை.
ஆக்சுவலாக இப்போ நான் என்ன ரேட்டுக்கு வாங்குறேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரேட்டு தான் இவரும் சொல்கிறாரு. நான் வந்து பார்த்துட்டு, ஏன்னா தம்ப்நெயிலில் ஒரு ரேட் இருக்கும். நானே நிறைய சேனலில் பார்த்துட்டு இதே pudupet நிறைய இடத்துக்கு போய் வாங்கியிருக்கேன். யூடியூப்பில் இருக்கிறது ஒன்றா இருக்கும், நேரில் போனால் ஒன்றும் இல்லைன்னா ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க, விலை கம்மியாக போயிடுன்றுவாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லைன்றுவாங்க. விலை கம்மியாக இருந்தால் ஸ்டாக். நாம் அப்படி பண்ணுறது.
அது துணி கடையிலேருந்து நிறைய நடக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் இது பார்த்து இது பண்ணது. சரிங்க பாய். ஸோ மக்களை வேணுங்கிறவங்க பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இது சரி, நம்ம நல்லா இருக்குது, சரி யாருக்கா பயன்படுங்கிறதுனால தான்.
Okay, thank you
சரிங்களா? Okay bye. Okay, thank you bye.
thank you thank you thank you.
உங்கள் பேர்? அதை கடைசி வரைக்கும்.
என் பேர் ஹாஜா.
ஹாஜா. Okay, thank you.